இது பெண்ணால் வந்த வரப்பட்டது.
ஆ.
எட்டு திசையை கட்டுது உங்களுக்கு. நாலு திசையை கட்டுது, எட்டு திசையை கட்டுது, ஆறு மூளை தடுக்குது.
ம். ம்.
இன்றைக்கி சிரித்து பேசுனீங்கன்னா மூணு நாள் உட்காந்துருவீங்க.
இந்த கண்ணி எப்படி வந்து தெரியலையே.
அது ஒரு பெண்ணால் தான் வந்திருக்கு. மங்கை, மங்கைனா பெண்.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
அந்த பெண்ணால் தான் இந்த தண்ணி உள்ளே வந்திருக்கு. அது யாருன்றது நீங்கள் தான் பார்க்கணும்.
தெரியல எனக்கு, யாருன்னு யோசிக்கிறேன்.
யோசிங்க, தெரியும். அவருக்கு தான் சொல்ல முடியும், இருக்கிறத சொல்ல முடியும்.
அது யாரு?
யாரால் வந்ததுன்னா ஆணா பெண்ணான்னு கேட்கும்போது பின்னால் வந்ததுன்னு கண்டுபிடிக்கும். ஆனால் இது நாகமண், சிங்க மண் இல்லை. இந்த மண் வனவாசமாக தான் கொண்டு போவோம். இதுதான் இந்த மண்ணோட வல்லமை. இந்த மண்ணால் வந்து அதான் ஒரு கடுகு அளவு சிரித்தா மிளகு அளவு அழுவ வேண்டியது வரும். இதுதான் இந்த மண்ணோட வல்லமை.
இப்படிதான்.
என்ன ஒன்றுயா, நிம்மதியாக தூக்கம் வரும் அந்த மண்ணில். நிம்மதியான தூக்கம் வரும்,
அது உண்மை, அது உண்மைதான். பத்த தூங்கிறாங்க எல்லாம்.
நல்லா நிம்மதியான தூக்கம் வரும்.
ம்.
இந்த மண் அதுக்கு சரியான மண்.
ம்.
பேய் பிடிச்சவனே கொண்டு படுக்க வச்சாலும் தூங்குவாங்க நல்லா.
ம்.
அப்படி ஒரு வல்லமையான மண் நாக மண். பார்த்துங்க, அதே ஒரு கன்னி சாபம்.
இது அந்த கண்ணு யாரு?
நீங்கள் கேட்கணும், உங்கள் தாய் தகப்பனை கேட்கணும்.
ஆ.
அவங்க வந்து சாபன்றது வந்து அது எப்படினாலும் பிரிக்கலாம். இல்லை எதனா கன்னிகள் சபிச்சு இறந்து போனவங்களாக இருப்பாங்க.
எங்கள் அப்பாவுடைய தங்கச்சி இறந்துட்டாங்களா, கல்யாணம் ஆகாத குழந்தை.
நம சிவாயம். அப்போ அவங்க சாபம் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் இது நடந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பெரியவங்களை கேட்டு தான் நீங்கள் முடிவு பண்ணி சொல்லணும்.
இது
ஆனால் இது ஒரு கன்னி சாபம். அதனால தான் உங்கள் குடும்பம் இந்த அளவுக்கு சித்திரவதை அடையுது. ஒன்று அவங்கள கோரிக்கையாக நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் கோரிக்கிறது இல்லை,
ஏன்?
கோரிக்கிறது இல்லை அவங்கள.
ஆ.
அந்த சாபத்தை திரும்பணும்னா ஒன்று இறந்தவங்களா இருந்து கோரிக்கணும்.
ம்.
நீங்கள் வந்து கோரிக்கலை,
கூப்பிடல அவங்க. ஆ.
நினச்சி கூட பார்க்கறது இல்லை.
அது எங்கள் அப்பா தான் பார்க்கணும்.
இந்த பார்க்கணும்.
எனக்கு தெரியாதுல்ல அது.
நீங்கள் அவங்கள கோரிச்சிங்கன்னா நல்லா இருப்பீங்க.
ஆ.
இது ஐயா ஏழு.
அது அவன் முகமும் தெரியாது எனக்கு, பேர் மட்டும் தெரியும் மலருன்ட்டு.
இது அவங்க தான் செய்யணும்.
இது எங்கள் அப்பா தான்.
இது சாபம், கன்னி சாபம், சர்வ மண். நீங்கள் மண்ணை கொண்டு யாருக்கும் கிடையாது. சர்வ மண் இது தோஷம் தாங்கிய மண். நீங்கள் எவ்வளோ கொண்டு போனாலும் போகிறது தெரியாத போகும் பூர்வ பிடிச்சிக்கு.
அப்போதுனே போயிருக்குது. வீட்டுக்குள்ளே போனால் அது வெளியே போயிடுது, எப்படியோ நிற்க மாட்டேங்குது அது.
இதுதான் உண்மை. இந்த மண்ணோட சாபம் இருக்குது. இந்த சாபத்தால் தான் இப்போ நீங்கள் இந்த அளவுக்கு குமுறுறீங்க. அப்படியே
இப்போ என்ன பண்ணலான்றது
அவங்க கேட்கணும், அவங்க பெரியவங்களை போய் கேளுங்க.
வீட்டுக்கு யாரும் இல்லை. யார் கேட்டால் ஒன்றும் தெரியாது.
இதை நீங்கள் கேட்டு தந்து கண்டுபிடிச்சாதான் இதுக்கு வந்து விமர்சனம் பண்ணலாம்.
என்ன சொல்லுவாங்க?
தெரியாத நீங்கள் எதையுமே பண்ண முடியாது. நீங்கள் பொதுவாக வச்சுலாம் அதை செய்ய முடியாது. சாபம்னாக்கா யார் சாபம் விட்டாங்களோ அவங்களோட மனசை நீங்கள் சாந்தப்படுத்தணும். அது உக்கிரமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த மண்ணுக்கு இந்த பிரச்சனை வருது. இதுதான் உண்மை. இதை பாருங்கள்.
நல்ல அது குழந்தையில வந்து தான் இப்படி வந்துச்சு அப்படின்னாங்க. அதுக்கு அந்த கல்யாணம் கூட ஆகலையா உங்களுக்கு?
சாபம் கன்னி பெண்ணுன்றது வந்து கல்யாணம்.